அனைவருக்கும் வணக்கம். Sirkathaigaludan நான் நிவாஸ். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிறது சொல் விளையாட்டு. ஆசிரியர் திரு கி ராஜநாராயணன். ஒரு கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்கிற பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டு இருக்கிறாரு. பக்கத்துலேயே கொஞ்சம் பள்ளிக்கூட குழந்தைய சொல் விளையாட்டு விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. இவர் அதை கவனிக்காத மாதிரியே அதை காது கொடுத்து கேட்டுட்ருக்கிறாரு, அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு. அப்போ ஒரு குழந்தை கேட்குது, காலையில் நான் போகும்போதும் நிழல் முன்னாடியே வருது, திரும்பி வரும்போதும் நிழல் முன்னாடியே வருது, ஏன் அப்படின்னு கேட்குது. சுற்றி இருந்த குழந்தைகளுக்கெல்லாம் புரியல என்னன்னு கேட்குறாங்க. அது திருப்பி அதையே கேட்க சொல்லுது. அந்த குழந்தைகளோட சேர்த்து இவருக்கும் அது விளங்கலை என்னன்னு. இப்போ விடுகதைன்னு சொல்கிற அழிப்பாங்கதையெல்லாம் நிறையவே காலத்துக்கு மாறிட்டு வருது. முன்னெல்லாம் இதுக்கு ஒரே பதிலாக தான் இருக்கும், ஒரு சொல் பதிலாக தான் இருக்கும். இப்போ இந்த அழிப்பாங்கதையெல்லாம் என்னன்னு புரியல, இவருக்கு என்னன்னு புரியல. அது அப்போ அதை கேள்வி கேட்ட குழந்தைய திருப்பி பதில் சொல்லுது. காலையில் எந்திரிச்சு மேற்கால நான் போனேன், அப்போ என் நிழல் முன்னாடியே வந்துச்சு, திருப்பி வரும்போதும் என் முன்னாடியே வந்துச்சு அப்படின்னு அதே பதிலை சொல்லுது. இருந்தாலும் அந்த பதிலே வந்து ஒரு விடுகதை மாதிரி இருக்குது கேட்காததுக்கு. அவர் நினைக்கிறார், இப்போ இருக்கிற குழந்தைகள்லாம் வ உயரத்தில் வளர்றதுக்கு ஈக்குவலாக அறிவும் வளருது அப்படின்னு நினைக்கிறாரு. இவருக்கும் புரியல, அந்த குழந்தைகளுக்கும் புரியல. திருப்பியும் அந்த குழந்தையே அதை விளக்கமாக சொல்லுது, அந்த பதிலே விளக்கமாக சொல்லுது. காலையில் எழுந்திரிச்சு நான் மேய்க்காமல் போகிறேன், அப்போ என் நிழல் என் முன்னாடி வருது, ஏன்னா சூரியன் கிழக்கு உதிக்குது. அதே மாதிரி சாயங்காலம் நான் திருப்பி கிழக்காமல் வர்றேன், அப்போ சூரியன் மேற்கால மறையுது, அதனால் என் நிழல் என் முன்னாடியே வருது அப்படின்னு சொல்லுது. அதை இவரும் ஒரு தடவை சொல்லி பார்த்துக்கிறாரு. நான் போகும்போது என் நிழல் என் முன்னாடியே வருது, திருப்பி வரும்போது என் நிழல் என் முன்னாடியே வருது, ஏன்?